வணக்கம். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்குமாக வாழ்ந்து மறைந்த ஐயா அருகோ அவர்களுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக எங்கள் புகழ் வணக்கத்தை செலுத்தி வீர வணக்கத்தை செலுத்தியிருக்கிறோம். ஐயா சி.ப. ஆதித்தனார் அவர்கள் படையின் ஒரு மிகப்பெரிய தளபதியாக தமிழ்நாடு முழுவதும் பயணித்து தமிழரை மான உணர்வையும் மான உணர்ச்சியும் உருவாக்கிய ஒரு மகத்தான சமரசமற்ற ஒரு தமிழ் தேசிய போராளி. அவர் இன்றைக்கு நம்மோடு இல்லாதது நம்முடைய தமிழ் சமூகத்திற்கு பேரிழப்பு. தான் ஏற்றுக்கொண்ட கொள்கையில் கருத்தியில் எதற்கும் யாருக்கும் எவருக்கும் அஞ்சாமல் துணிந்து களமாடக்கூடியவர். இளமை முதல் 88 வயது வரை அவர் நம்மை விட்டு பிரிகின்ற தருணம் வரையில் தமிழ், தமிழ்நாடு, தமிழர் என்கிற உரிமை போராட்டத்திற்காகவே தன்னை அர்ப்பணித்த அந்த மகத்தான போராளிக்கு என் வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். அவர்தம் குடும்பத்திற்கு, அவர் இழந்து வாடும் மனைவி, அவருடைய மகன், உறவுகள், தமிழ்நாடு முழுவதும் அவரை பின்தொடர்கின்ற தமிழ் தேசிய ஆளுமைகள் அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை பதிவு செய்து, தமிழ்ச் சமூகம் அவர் மறைந்தாலும் அவருடைய மகன், அவருடைய வாழ்க்கை இணையர் உள்ளிட்டவர்களை பாதுகாக்க வேண்டிய பாதுகாப்பு அரணாக நாம் இருக்க வேண்டும். அதுதான் அவருக்கு நாம் செய்கின்ற இறுதி மரியாதையாக இருக்கும். தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு உரிமைகளுக்கும் போராடிய இது போன்ற எண்ணற்ற போராளிகளை தமிழ்ச் சமூகம் தங்கள் வரலாற்று பக்கங்களிலிருந்து மறந்து விடுகிறார்கள். ஆக இது போன்ற போராளிகளை அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய பெரும் பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து, அதுபோன்று வறுமையில் இதுவரையில் தனக்கென்று ஒரு சொந்த வீடு கூட இல்லாமல் அரசனுடைய வாடகை வீட்டில் வாழக்கூடிய ஒரு நிலையில்தான் ஒரு சமரசமற்ற போராளியாக அவர் வாழ்ந்திருக்கிறார். அதுபோன்ற போராளிகளை பாதுகாக்க வேண்டியதும் அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை அவர்தம் குடும்பத்தாருக்கு செய்ய வேண்டியதும் ஒவ்வொரு தமிழனுடைய கடமையாக கருதுவோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து, ஐயா அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய இயற்கையை வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆண்டிப்பட்டியில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். திரு அருகோ அவர்கள் என்னுடைய சித்தப்பா தான். மிக நெருங்கிய என் சித்தியை மணமுடித்தவர். அவர் வீட்டிற்கு நான் ஒவ்வொரு முறை வரும்பொழுதும் தமிழை பற்றி நிறைய என்னிடம் கேள்விகள் கேட்பார். சித்தப்பா வந்தால் என்னைய நல்லா விசாரிங்க, ஆனால் தமிழை மட்டும் பற்றி உள்ளே நுழைஞ்சு கேள்வி கேட்டுறாதீங்க அப்படின்னு அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த அளவுக்கு தமிழ் ஆர்வம் மிக்கவர். அவருடைய தனித்துவம் என்னன்னா, தமிழகத்துக்கு தனி நாடு வேணும் அப்படின்றது அவருடைய மிகுந்த வெகு நாட்களாக ஆசை. மிகப்பெரிய தமிழ் பேரறிஞர். அனைத்து நாடுகளுக்கும், அதாவது மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா, மொரிசியஸ் போன்ற நிறைய அண்டை நாடுகளுக்கு தமிழ் உரை ஆற்றச் சென்றவர்.
ஈழ மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்தவர். தமிழ் இனம் முன்னேற வேண்டும் என்று அரும்பாடுபட்டவர். இதுவரை தமிழகத்துக்கு ஒரு தனி நாடு வேண்டும் என்று மிகுந்த அக்கறையுடனும் போராட்ட குணத்தோடும் இருந்து வருகிறார். தமிழ் போராளியும் கூட. அப்படிப்பட்ட மூத்த தமிழ் அறிஞர் என்னுடைய சித்தப்பா என்று கூறுவதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருந்தாலும் இன்று அவர் நம்மளை விட்டு மறைந்திருக்கிறார் என்பது மிகுந்த வேதனை அளிக்கிறது. இறைவன் அவருக்கு அனைத்து புகழையும் ஆத்மா சாந்தியடைய அருளையும் வழங்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
தமிழர் தேசிய கூட்டமைப்பின் நிறுவனர் ராசா கிருஷ்ணன். எங்களை போன்றவர்கள், எங்களை போன்ற நடுத்தர வயது, அதாவது ஒரு 54 வயது தோராயமாக இருக்கின்ற என்னை போன்றவர்களுக்கு மிக வழிகாட்டியாக மட்டுமல்லாமல் இப்போ எங்களுடைய எதிராளிகளுக்கு வந்து இப்போ என்னை விட இளைய தலைமுறைகள் தமிழ் தேசியம், தமிழர் தேசியத்தில் இருக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் மறைந்த ஐயா சீதை மைந்தன் அவர்கள், ஐயா அருகோ அவர்கள்லாம் எங்களோட இருப்பாங்க. அவர்கள் பின்னணியிலும் அவர்களோட சேர்ந்து இயங்குவதனால இந்த வயது மூத்த எதிராளி, எதிர்த்தரப்பு, எங்களின் எதிர்த்தரப்பான திராவிடம், ஆரியம் அப்படின்லாம் இவங்க இருக்கிற வரைக்கும் பயப்படும். அந்த அரசியலை பொறுத்தளவில் அந்த மூத்தவர்களை இருந்தால் தான் அது பயப்படுவாங்க. ஒரு குடும்பம்னா ஒரு 3 தலைமுறை வேணும் வயது அடிப்படையில். அப்படிங்கிற பட்சத்தில் நாங்களும் இந்த 3 தலைமுறையை வைத்து கொண்டு தான் செயல்பட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ அதற்கு ஒரு பேர் இழப்பாக வந்திருக்கு. ஏன்னா நிறைய பேர் தமிழ் தேசியம், தமிழர் தேசியத்தை, தமிழியத்தை எடுத்து செய்கிறவங்க நிறைய பேர் இப்போ சமீபத்தில் நாங்கள் இழந்திருக்கிறோம். அதில் கடைசியாக ஐயாவும் வந்து மிக நீண்ட நாளாக உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் கூட Chennai க்குள்ளே கூட எங்கேயும் கூப்பிட்டா வராமல் இருக்க மாட்டார். நம்ம தமிழ் தேசிய தமிழர் விடுதலைக்காக பாடுபடுற விதத்தில் ஐயா வந்து அந்த உடல்நிலை சரியில்லாத காரணத்துக்கும் கூட நாங்கள் வந்து மகிழுந்து வச்சு அவரை கூட்டிகிட்டு போயிடுவோம். நம்ம நிகழ்வு பண்ணுறவங்க, பேட்டி எடுக்கிறவங்க கூட்டி போயிட்டு வந்திருக்கிறாங்க. அப்படின்ற பட்சத்தில் எங்களுடன் அந்த ஒரு மூத்த முதல் தலைமுறை வந்து இப்போ விடுபட்டு போயிட்டே இருக்குது. அதில் வந்து ஐயாவுடைய பேரிழப்பு, ஐயாவுடைய இழப்புங்கிறது எங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு. ஏன்னா எதிரிகளுக்கு அச்சமூட்டுவது இந்த அரசியலில் இந்த மூத்தவர்கள் தான். ஏன்னா அவர்களை ஒத்த வயது உள்ளவர்களுக்கு இவர்கள் வந்துட்டாவே இவர்கள் தெரிஞ்சு போயிடும், அவர்கள் பயப்படுவாங்க. இப்போ நாங்கள் வந்து தொடர்ந்து இது போன்ற இழப்புகள், ஐயா பாலு, ஐயா ஒரிசா பாலு அவர்கள், சீதை மைந்தன் அவர்கள், ஐயா சந்திரசேகரன் அவர்கள், வழக்கறிஞர் சந்திரகாந்தன் அவர்கள், இப்படி பல முன்னெடுப்புகளை எடுத்து தமிழர்களுக்கு, இந்த உலக தமிழர்களுக்கே முன்னெடுப்பு செய்யக்கூடிய அளவில் இந்த தலைவர்கள் வந்து வயது மூத்தவர்கள் முதல் தலைமுறை வந்து நாங்கள் இழந்துக்கிட்டே வந்திருக்கு மிகப்பெரிய பேரிழப்பு. எப்பயுமே அவர் யாரை பார்த்தாலுமே வாங்க ராசா கிட்ட வாழ்க வளர்க அப்படின்னு மிக மகிழ்ச்சியாக பேசுவார். அவருடைய பேச்சுக்கே இந்த தமிழ் தேசியர்கள், தமிழர் விரும்பிகள் எல்லோருமே அவருக்கு ஒரு அடிமை. அலைபேசியில் பேசினாலும் சரி, நேராக பேசினாலும் சரி, அப்படி பேசுவார். அதே போல் தமிழ், தமிழர், Tamil Nadu அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை ஐயா அவங்க வச்சுருந்தாங்க. தனித்தமிழ், அதாவது பிற்கால அரசர்களுக்கு பிறகு தனித்தமிழ் இயக்கம் இருந்தது அந்த 47க்கு அப்புறம். அதன் பிறகு தமிழ் தேசியம், தமிழியம், பிறகு தமிழர் தேசியம், இதில் அனைத்திலையுமே ஐயா அவங்க பயணிச்சிருக்கிறாங்க. அனைத்திலுமே ஐயா பயணிச்சிருக்கிறாங்க. அனைத்து தமிழருக்கான விடுதலைக்கான வடிவம், கருத்தியல் வடிவம் அடிப்படையில் அனைத்திலுமே ஐயா பயணிச்சிருப்பது மிக சிறப்பு. அவருடைய இழப்பு ஈடுகட்ட முடியாதது. எழுகதிர் இன்னைக்கு எழவில்லை அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். பேசும்பொழுது கண்ணீர் வணக்கம் தான், கண்ணீர் தான் முதல்ல வருது. அந்த அளவுக்கு தான் ஐயாவுடைய இழப்பு. அப்படி பழகுவார், மென்மையாக பழகுவார். ஒரு தலைமைக்குள்ள பண்பு, அனைவரை அனுசரித்து போகுவது, அந்த அவருடைய பேச்சுக்கு அனைவரும் அடிமை, என்றைக்குமே அடிமை. அவ்வளோ அனைத்து தமிழர் உள்ளங்களிலும் அவர் வந்து நிறைந்திருக்கிறாரு. இன்றைக்கு நடைமுறையில் உள்ள முகநூல் பக்கங்கள், வாட்ஸ்அப் பக்கங்களை இன்றைக்கு போய் பார்த்தா தெரியும். சமீப காலத்தில் இப்படி ஒரு தலைவருக்கு எல்லோருமே அந்த ஆதரவு கொடுத்தது இல்லை. அந்த அளவிற்கு ஐயாவுக்கு வந்து அவர் கொடுத்துருக்க காரணம் ஐயாவுடைய செயல்பாடுகள், ஐயாவுடைய கருத்தியல். அந்த மூன்று தலைமுறை மூத்த அரசியலிருந்து இன்னைக்கு வரைக்கும், ஏன்னா ஒரு தொடர்ச்சி இல்லாமல் போயிடும் வரலாறு. ஏற்கனவே தமிழர்களின் எதிரிகள் இந்த வரலாற்று தொடர்ச்சி அழிச்சிருக்கிறாங்க. அதை களத்திலிருந்து சொல்லக்கூடிய ஒரு, நாங்களாம் சொல்வதை விட அதை சொல்லக்கூடிய தகுதி ஐயாவை போன்றவர்கள் இருந்தது. நிறைய பேர் இழந்தெல்லாம் இதில் ஐயா இழந்தது மிகப்பெரிய இழப்பாகும்.
நான் வந்து ஒரு தமிழ் ஈழ பெண். என்னுடைய பேர் தனலட்சுமி. அவரோட இறப்பு செய்தி கேட்டு நான் வந்திருக்கேன். உண்மையில ரொம்ப எப்படி சொல்கிறது, மனசுக்கு ரொம்ப பெரிய பெரிய முக்கியமான ஒரு நபரை நாங்கள் இழந்திருக்கோம். எங்களுக்காக வந்து நிறைய குரல் கொடுத்த மனுஷர் அவர். அவரை மேடையில் நிறைய மேடையில் பார்த்துருக்கோம். அவர் கட்சியில் எவ்வளோ விஷயங்கள் இருந்தாரோ என்னவோ அது வேறு விஷயம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஈழ எதிலியர் மறுவாழ்வு கழகம் அப்படின்ற ஒரு சமூக தொண்டு நிறுவனம், அதுவும் வந்து ஈழ எதிரியர்களுக்காக, இலங்கை தமிழர்களுக்காக உருவாக்கப்பட்ட அந்த சமூக தொண்டு நிறுவனத்தில் தலைவராக வள வந்தவர். அவரோட இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா மேடைகளையும் அவரோட பேச்சை கேட்டிருக்கோம். இன்றைக்கும் எங்களோட பிரச்சனைகளை இங்கே ஈழத்தில், இங்கே நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்த ஈழ தமிழர்களுக்கான பிரச்சனைகளை முன்னெடுத்து அரசியல் வரைக்கும் கொண்டு போகக்கூடிய இது வந்து அவருக்கு இருந்துச்சு. அவருக்கு அந்த பவர் இருந்ததுனால எங்கள் பிரச்சனையெல்லாம் ரொம்ப ஈஸியாக எடுத்துகிட்டு போனார். அவரை மேடையில் பார்த்துருக்கோம், எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காரு. சாதாரண நபராக எங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்ருக்காரு. உண்மையில ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவருடைய இழப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய இழப்பு எங்களுக்கு, அது இலங்கை தமிழர்களாக வந்த எங்களுக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய இழப்பாக நான் நினைக்கிறேன். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்தவர் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு எங்களுக்கு தெய்வமா வந்து இவ்வளவு காலம் எங்களோட பணி செய்து கடைசி நிமிஷம் வரைக்கும் அவர் எங்களோட சேர்ந்து பயணம் செய்திருக்கிறாரு. எனக்கு கிட்டத்தட்ட 35 வருஷமா அவரை தெரியும். அதுக்கு முன்னாடி அவர் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. உண்மையிலே எங்களுக்காக வாழ்ந்த ஒரு ஜீவன் இன்னைக்கு வந்து உறங்கிட்டு இருக்கிறாரு, ரொம்ப இளைப்பாறிட்டு இருக்கிறாரு. ரொம்ப கஷ்டமான மனசுழலா இருக்கு. அவரோட ஆத்மா சாந்தி அடையணும்னு கேட்டுட்டு அவருக்காக நான் வந்து வணங்கிக் கொள்றேன், தலை வணங்கிக் கொள்றேன். நன்றி, வணக்கம்.
அறிமுகப்படுத்திருக்கோமா? தேவையில்லை.
நீங்க அது உங்களுடைய விருப்பம், நீங்க அறிமுகப்படுத்திங்கனாலும்
வணக்கம். எனது பெயர் தமிழ் கார்த்தி, தமிழர் விடுதலை கட்சியுடைய பொதுச் செயலாளர். 2003ஆம் வருடம் Chennai யில் முதல் முறையாக ஐயாவை சந்திக்கிறோம். அதுவும் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழை செம்மொழியாக ஆக்கக்கோரி டெல்லியில் வந்து ஒரு உண்ணாவிரத போராட்டம் வந்து தமிழ் அறிஞர்கள் சேர்ந்து ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தாங்க. அதில் நாங்கள் ஐயாவோட Chennai பயணம் போகிறோம். அப்போ போவதற்கு ஒரு 3 நாட்கள், அங்கே தங்கி 3 நாட்கள், திரும்பி வருவதற்கு ஒரு 3 நாட்கள், இப்படி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்கள் வந்து ஐயா கூடவே பயணிக்கிற மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. கிட்டத்தட்ட 120 பேருக்கு மேலே போன அந்த குழுவில் ஐயாவுடைய தமிழ் தேசியம், ஐயாவுடைய அந்த தமிழுக்கான சிறப்பு அப்படிங்கிறத நம்ம அந்த 100 பேரில் அவங்கள உணர்ந்தனால நம்ம ஐயா கூடவே தொடர்ந்து அவங்களோட பயணித்தோம். கிட்டத்தட்ட 2003லேயே வந்து 2009 போன்ற ஒரு பேரழிவை இந்த திராவிட இயக்கங்கள் தமிழ் இனத்திற்கு கொண்டு வந்துடும் அப்படிங்கிறத தீர்க்க தரிசனமாக சொன்னார். அதனால் நம்ம நிறைய வேலைகள் செய்ய வேண்டியது இருக்குது. இந்த தமிழ் தேசிய நீரோட்டத்தில் இன்னும் நம்ம நிறைய வேலைகள் செய்ய வேண்டியது இருக்குதுன்னு ஐயா ரொம்ப சொன்னார். அதற்கான வேலைகள் செஞ்சோம். இருந்தாலும் வயது, நோய் இந்த மாதிரியான சில விஷயங்கள்னால இன்னைக்கு ஐயாவை நம்ம வந்து தவிர்த்துட்டு இருக்கோம். ஐயாவுடைய இறப்பு வந்து தமிழ் தேசியத்தின் ஒரு பெரிய பேர் இழப்பு. ஐயாவுடைய எழுகதிர் என்கிற இதழ் ஒவ்வொரு சிறு இதழ் தான், ஆனால் வந்து இளைஞர்களை தட்டி எழுப்பக்கூடிய இது. ஐயாவுடைய கருத்துக்களை நம்ம தமிழகம் முழுவதும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியதுதான் நம்ம ஐயாவுக்கு செய்ய வேண்டிய மிகப்பெரிய கடமை. கண்டிப்பாக வளரும் பிள்ளைகளாகிய நாங்கள் இந்த பொறுப்பை கையில் எடுத்து ஐயாவுடைய நீண்ட கால வரலாறுகளையும் அவர் செய்த சேவைகளையும் தமிழ் மக்களுக்கு எடுத்து செல்வோம். நன்றி.
வணக்கம். தமிழ் பண்பாட்டு சங்கம் பூவிருந்தவல்லி சார்பாக பாக்கம் தமிழன் எழுகதிர் ஆசிரியரும் தமிழ் தேசிய போராளியும் தமிழ் ஈழ விடுதலைக்காக போராடியவரும் ஈழத்தில் உள்ள அமைப்புகளுடன் நெருக்கமான தொடர்புடையவரும் திராவிட கொள்கையில் மிகச்சிறந்த தீவிரமாக கலையாற்றி பின்னோக்கி அதனுடைய கொள்கைகளில் முரண்பட்டு இருந்தாலும் கூட இன்றைக்கு Chennai யில் அவர் இயற்கை எதிர்க்கிறார் என்ற தகவல் அறிந்து ஆற்றினா துயர் கொண்டு தமிழ் தேசிய அமைப்பாளராம் இருந்து இணைந்து துன்பத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்கு வீர வணக்கத்தை தமிழ் அமைப்பு சார்பாக தமிழ் பண்பாட்டு சங்கம், தமிழ் மாநில சித்தவை சங்கம், தமிழ் பரம்பரை சித்த மருத்துவ பயிற்சி ஆய்வு சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். பாக்கம் தமிழர்.
வணக்கம். நான் வந்து இலங்கை முகாமிலிருந்து வந்துட்டுருக்கேன். ஐயா வந்து அருட்கோ ஐயா அவர் வந்து எங்களை வந்து நான் இங்கே வரும்போது எனக்கு 6 வயசு, இலங்கையிலேருந்து வரும்போது 6 வயசு இருந்தாலும் அதுக்கு பிறகு மெல்ல மெல்ல இங்கே படித்து அதுக்கு பிறகு நான் ஒரு கல்லூரி மாணவராக உருவாகி அதுக்கு பிறகு இவருடைய தமிழ் பற்றி மேலே ஆர்வம் இருந்து அதுக்கு பிறகு சின்ன சின்ன கவிதைகள் எல்லாம் எழுத ஆரம்பித்தேன் நான். இன்றைக்கி இலங்கையை பற்றி ஒரு முழு வரலாறு, தமிழ் தேசியத்தை பற்றி ஒரு வரலாறு அப்படின்னு தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு அருட்கோ ஐயா தான் அதுக்கு காரணம். எங்களுடைய கல்லூரி இருக்கக்கூடிய 2500 மாணவர்களுக்கு மேலே நாங்கள் கல்லூரி நிறைவு செஞ்சுருக்கிறோம். இந்த 2500க்கு மேலப்பட்ட கல்லூரி மாணவர்களை உருவாக்குனதில் ஐயாவுடைய பெரும்பங்கு இருக்குது. தமிழ்னா என்ன, நம்மளுடைய பாதிப்புகள் என்ன, நம்மளுடைய எந்த கலவரங்களுக்கான காரணங்கள் என்ன, இலங்கையினுடைய வரலாறு என்ன, தமிழர்களுடைய வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வரலாறையும் இவர் மூலமாக தான் தெரிஞ்சிட்ருக்கோம். அதனால் இவரை வந்து எப்படி சொல்கிறது அப்படின்றது தெரியல எனக்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரு தமிழ் பற்றாளராக நான் வந்து இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. இவரை நேரடியாக பார்த்து பழகிறதுக்கு ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது வந்து ஒரு காலத்தினுடைய பெரிய பொக்கிஷமாக நினைக்கிறேன். ஒரு சின்ன கவிதை வந்து நான் அவருக்காக சொல்கிறேன். கலக தூண் ஒன்றை கடவுள் அழைத்து கொண்டான், கண்ணீர் மலையில் என்னை கவிதை பாடவிட்டான். தொலைந்து தொலைவில் நிற்கிறேன் முகவரி இழந்து உன் முகம் பார்க்காமல். உனக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை என் பேச்சை ரசித்ததும் உன் பேச்சை ரசித்ததும் உன் தமிழோடு நான் கலந்ததும். ஏனோ தெரியவில்லை இன்ப தமிழ் கேட்க இடியென உன் குரல் கேட்க இறைவன் அழைத்திருப்பானோ. ஏனோ தெரியவில்லை இன்ப தமிழ் கேட்க இடியென உன் குரல் கேட்க இறைவன் அழைத்திருப்பானோ. எழுகதிர் தொடங்கி ஈழ சுதந்திரன் வரை அவன் ரசித்திருப்பானோ, அதுதான் அழைத்திருப்பானோ. அவனும் ரசித்திருப்பானோ, அதுதான் அழைத்திருப்பானோ. உன் தோளுரசும் சிகப்பு துண்டும் ஓய்வு கேட்டதோ, உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கு புத்தகம் ஏதோ கேள்வி கேட்டதோ. நாணயம் தொடாத நாணயனே, அன்னை தமிழ் அழுது கொண்டிருக்கிறது உன்னை இழந்து. உன் தமிழோடு கலந்து இயங்காமல் இருக்கிறேன் உன் இறப்பு செய்தி அறிந்து. நன்றி, வணக்கம்.